என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று இந்த இரவு ஒரு பேரதிர்ஷ்ட செய்தி கொண்டு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். இந்த அதிர்ஷ்ட செய்தியை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி நான் உனக்கு கொடுக்கும் இந்த அதிர்ஷ்டம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைத்திருக்கும் அதிர்ஷ்டம் அல்லவா? இது உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடு என்று நான் தெரிந்த பிறகு அதனை உனக்கு சொல்லாமல் சென்றுவிட முடியாதல்லவா? இதுவெல்லாம் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்று நான் உணர்ந்த பிறகு அந்த அதிர்ஷ்ட செய்தி என்னவென்று உனக்கு நான் சொல்லாமல் செல்ல முடியுமா? இப்பொழுது உன் முன்னால் நான் காண்பித்திருக்கின்ற இந்த இலையை நீ தொட்டிருந்து இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பது உண்மை என்றால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கும் என்பது உண்மை. மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பது உண்மை. இந்த உண்மையை நீ என் மூலமாக தெரிந்து கொள்ளும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய் என்றால் இது இனி உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரத்தை நீ எந்த சூழ்நிலையிலும் தவிர்த்து விடக்கூடாது. இந்த வராகி நான் இருந்து உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைகளையும் உனக்கு சரியாக புரிய வைப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவெல்லாம் நடக்கிறது, ஏதுவெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ பதறி துடித்ததற்கு எல்லாமும் சேர்த்து வைத்து உனக்கான வெற்றியை நான் உன் கண் முன்னால் உறுதிப்படுத்த நினைத்து விட்டேன். உனக்கான மாற்றங்களை என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் தயாராகிவிட்டேன். இனி நடக்கும் நல்லது உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா ஆச்சரியங்களையும் உன் கண் முன்னால் தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வராகி என்பவள் உன் வாழ்க்கையை எதற்காக வழி நடத்துகிறாள் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுவது எல்லாமும் நம் வாழ்க்கையாக மாற்ற இவள் முடிவு செய்திருக்கிறாள் என்பதனை முதலில் நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த சந்தோஷம் எப்பொழுதும் உனக்கானவற்றை உன் கைகளில் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? இந்த சந்தோஷம் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா?
என்னவெல்லாமும் நம் வாழ்க்கையை பதம் பார்த்திருக்கலாம். ஆனால் நமக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்கிறது எனும் பொழுது அதை நம் தெய்வம் நமக்கு கொடுக்காமல் சென்றால்தான் அது உனக்கு துரதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை தெய்வம் உனக்கு அடையாளப்படுத்தி விட்டது என்றால் இனிமேல் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. எதை பற்றியும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டிய நிலை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். இந்த காலம் இனி உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் காலம் அல்லவா? எல்லா நிலைகளையும் உனக்கு அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டும் காலம் அல்லவா? உனக்கு என்ன நடக்குமோ அதை எடுத்துச் சொல்லும். உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்குமோ அதை நம்பிக்கையோடு நிறைவேற்றி தரும். இனி என்ன நடந்தாலும் அதற்கு இந்த தெய்வம் பொறுப்பேற்று உன்னை காக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. தெய்வம் என்பது என்ன தெரியுமா? எங்குமே நமக்கு ஆதரவு கிடைக்காத நேரம், எங்குமே நமக்கு பிரச்சனைகள் மட்டுமே நம்மை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்ற நேரம், தெய்வம் என்பது நம் முன்னால் நின்று எல்லா விஷயங்களிலுமே நமக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும். பல குழப்பங்களுக்கு மத்தியில் தெய்வத்தின் சன்னதியில் அமர்ந்து கொண்டு என் பிள்ளை சற்று நீ தெளிவாக உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி தெய்வத்தின் முன்னால் உன் கஷ்டங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்த்தி விட்டாயானால் அந்த இடத்தில் உன்னுடைய மனபாரம் குறைந்துவிடும். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தெய்வம் ஒருபோதும் கேலியும் கிண்டலும் செய்யாது. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பார்த்து தெய்வம் ஒருபொழுதும் உன்னை வருத்தமடையச் செய்யாது. உன்னுடைய கஷ்டத்தை தன் கஷ்டமாக ஏற்றுக்கொண்டு அந்த கஷ்டத்திலிருந்து உனக்கான புரிதலை தெய்வம் உருவாக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் என்னவென்று தெய்வம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் முன்னால் நிற்கும் இந்த தருணங்கள் இனி ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு உருவாக்கி தரக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதுமே இறை நம்பிக்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டதாக இருக்கும் பட்சத்தில் இறை நம்பிக்கை ஒன்றே உன்னுடைய முழுமையான வெற்றியாக உனக்கு இருக்கும் பட்சத்தில் அந்த வெற்றி என்றுமே நிலைத்திருக்கும் வெற்றி என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அந்த வெற்றியை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். அடுத்தடுத்து நடக்கும் நல்லது உனக்கு ஆச்சரியத்தை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தடுத்து கிடைக்கும் வெற்றி உனக்கான எச்சரிக்கையோடு இந்த வாழ்க்கையை உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உன்னோடு இருக்கும் இந்த காலம் மட்டும் உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை சூழ்ந்து வரும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. அம்மாவினுடைய அன்பு உனக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நிலையானதை நிறைவாக தரும் என்பதனை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது.
நீ விரும்பியது எல்லாமுமே உனக்கு எந்த நிலையிலும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் உணர்ந்து நீ மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை எல்லாம் உருவாக்கி கொள்ளும் பட்சத்தில் உனக்கும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வரும் என்பதனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வராகி இந்த இலையை காண்பிப்பதனால் உனக்கு என்ன பலன் என்றுதானே யோசிக்கிறாய் என் பிள்ளையே. பொதுவாக சில பிள்ளைகள் எல்லாம் இது போன்ற இலையை தொட முடியாத இடத்தில் இருப்பார்கள். தொட முடியாத சூழ்நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் நான் முன் வந்து என் பிள்ளைக்கு அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க நினைக்கின்றேன். என் பிள்ளைக்கு அந்த இலையை தொடுகின்ற பாக்கியத்தை நான் கொடுக்கின்றேன். இந்த வராகி இதையெல்லாம் கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே மேன்மைப்படுத்த நான் எண்ணுகிறேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்காக இந்த தெய்வம் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ உணரத்தான் வேண்டும். உனக்காக எதுவெல்லாமும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்காதே. கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை என்னவென்று உருவாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வெற்றி உன்னை எப்பொழுதுமே சந்தோஷத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும் வெற்றியாகவே இருக்க வேண்டுமல்லவா? நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் உனக்கு கொடுக்கும். எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கலங்கியதும் தவித்ததும் போதும். இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். இனி உனக்கு நடக்கும் நம்பிக்கை எப்பொழுதுமே உனக்கான ஆச்சரியத்தை உனக்கு தந்து கொண்டே இருக்கும். எதிர்பாராதது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. நீ எதை எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக உன்னுடையதாக பெற்றுக்கொண்டாயானால் இனி உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை நீ மறக்க மாட்டாய். இந்த வராகி உடனிருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக விட்டுவிட மாட்டாய். நான் உனக்கு காண்பித்தது அரச இலைதானே என் பிள்ளையே. அரச இலை விநாயக பெருமானுக்கு உகந்த இலை அல்லவா? இந்த இலையை நான் உன்னை தொடச் சொல்வதற்கு என்ன காரணம்? அதுவும் தொட்டால் நாளைய விடியலில் அதிசயம் நடக்கும் என்ற உத்திரவாதத்தினை நான் உனக்கு கொடுப்பதற்கு என்ன காரணம்? காரணம் இதுதான். ஏன் தெரியுமா என் பிள்ளையே?
உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியது போல பல ஆச்சரியங்கள் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ ஆசைப்படுவது போல பல வெற்றிகள் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மேலும் மேலும் உனக்கு வெற்றியை தந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாத வெற்றி என்பதுதான் உண்மை அல்லவா? இந்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கையின் ஆச்சரியங்களை எல்லாம் நீ கடந்து உனக்கு எது நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய பாக்கியம் உனக்கு கிடைத்து விட்டது. இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு சொல்லும் பாடம், அரச இலையை தொட்டால் சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானினுடைய அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும் என்பதனைத்தான் நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த அதிர்ஷ்டத்தை என் பிள்ளை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டாயானால் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடந்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது என்றுமே உனக்கான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும்படி உன்னை எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை விட்டுவிடாது. உன்னை மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தெய்வம் எப்பொழுதுமே உன்னை காக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டு மன உறுதியோடு வாழ்ந்திட நினைத்து விட்டால் அது போதுமல்லவா? எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாகவே உனக்கு நடத்தி கொடுக்கப்படும். இந்த நேரம் நீ எப்பொழுதும் பேரானந்தத்தோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. வராகி உனக்கு அரச இலையை கொண்டு வந்து காண்பித்திருக்கின்றேன். அரச இலையை தொடுகின்ற பாக்கியத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அப்படியானால் இனி உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாகவும் தெளிவோடும் புரிந்து கொள்ள வேண்டும். கவனத்தோடு எல்லாமும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து வாழ்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியத்தையும் உறுதிபட எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அம்மா இன்று உன்னோடு இருப்பதை உனக்கு உணர்த்தி இருக்கிறேன். என்றும் நான் உன்னை தொடர்வதை நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். இவையெல்லாமுமே உன்னை எப்பொழுதுமே நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் வெற்றியை உணர்த்தும் பொருட்டு நான் இதை உனக்கு காண்பித்திருக்கின்றேன். பல பிள்ளைகள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா?
தினமும் தான் நீ பேசுகிறாய், தினமும் தான் வெற்றி என்கிறாய், தினமும் தான் நடக்கும் என்கிறாய். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவும் நடந்த பாடில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கும் இந்த நேரம், இப்படியெல்லாம் இதையெல்லாம் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரம், இவையெல்லாமுமே சரியானதாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சரியான மாற்றத்தை உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வராகி உனக்கு என்ன கொடுக்க நினைத்திருக்கிறாள் என்று இப்பொழுதாவது புரிகின்றதா? உன் வெற்றியை நான் உனக்கே உனக்கென்று உறுதிப்படுத்தி கொடுக்க நினைக்கின்றேன். உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை உனக்கென்று உருவாக்கித் தர நான் நினைக்கின்றேன். நீ எல்லா நிலையிலும் மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன். நீ கலங்கிடாமல் உன்னுடைய சந்தோஷத்தை எப்பொழுதும் உறுதிபட பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இனி நடக்கும் நல்லது உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் சொல்லித்தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை இந்த வாழ்க்கையில் ஆச்சரியப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். என்னை நம்பிய பிள்ளைகள் பொறுமை இழக்க மாட்டார்கள். பொறுத்திருந்து அவர்களினுடைய வெற்றியை நிச்சயமாக பெறுவார்கள். என்னை நம்புகின்ற பிள்ளைகள் ஒரு பொழுதும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் விட்டு விலக மாட்டார்கள். ஏதாவது ஒரு காலகட்டம் நமக்கு எல்லாவற்றையும் உணர்த்தும் என்பதனை இவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். அதுபோலத்தான் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். உனக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் முழுமையாக கிடைத்துவிட்ட பிறகு நீ எங்குமே கலங்க வேண்டாம் அல்லவா? எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ தயங்க வேண்டாம். பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நான் உனக்கென்று சொல்லித் தருவேன். உன்னை மேலும் மேலும் வெற்றியின் பாதையில் உண்மையோடு அழைத்துச் செல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதை நான் உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம் உனக்கான அதிர்ஷ்டத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரம் இனி எல்லாமுமே உன்னை மேன்மையடையச் செய்யும் என்பதனை நீ மறக்காதே. எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நான் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் வெற்றியை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகு. உன்னுடைய மகிழ்ச்சிதான் உனக்கு எதையும் கொடுக்கும் மிக பெரிய ஆச்சரியத்தின் உச்சம் என்பதனை மறக்காதே.
நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்பதனையும் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மறந்து தவிக்காதே. நல்லதே நடக்கட்டும். இந்த வாழ்க்கையில் வெற்றியின் உச்சம் என் பிள்ளையை சந்தோஷமாக வாழ வைக்கட்டும். அடுத்தது என்னவென்று உனக்கு புரிய வைக்கும். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும். இனி எப்பொழுதும் எதையும் என் பிள்ளை விட்டுவிட்டு நீ எங்கும் செல்லாதே. இறைவன் தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்கிவிட வேண்டாம் என்பதுதான் உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.